கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு இதிலெல்லாம் சுழியம் பண்ணியிருப்பீங்க. சக்கரவள்ளி கிழங்கு சுழியம் பண்ணியிருக்கீங்களா? பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் மைதா, கொஞ்சமாக உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்து தேவையான அளவு தண்ணி விட்டு தோசை மாவோட கொஞ்சம் தண்ணியான பதத்துக்கு கரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. சக்கரவள்ளி கிழங்கு தண்ணியில் அலசிட்டு குக்கரில் சேர்த்து ஒரு விசில் விட்டு நல்லா வேக வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு இதில் தோலெல்லாம் நீக்கி எடுத்து வச்சுக்கணும். நம்ம தோல் நீக்கி வச்சுருக்க சக்கரவள்ளி கிழங்கை நல்லா மசிச்சுக்கலாம். கட்டி இல்லாமல் பார்த்துக்கணும். ஒரு சில கிழங்குல நார் இருக்கும். அப்படி இருந்ததுன்னா அந்த நாரெல்லாம் நீக்கிட்டு இனிப்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு துருவின வெல்லத்தை சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கணும். நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டைகளை மாவோடு சேர்த்து அப்படியே ஸ்பூன்லேயே எடுத்து சூடான எண்ணெயில் போட்டு பொன்னிறமாக பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் ரொம்பவும் கொதிக்க விடக்கூடாது. மிதமான தீயில வச்சுட்டு செய்யும்போது உள்ளே இருக்கிற பூரணம் வெடித்து வெளியே வராமல் இருக்கும். மேல் மாவு நல்லா கரெக்டான பக்குவத்தில் கரைச்சிருந்திங்கன்னா வெடித்து வெளியே வராமல் இருக்கும். பருப்பில் செய்கிற சுழியத்தை விட இந்த சக்கரவள்ளி கிழங்கு சுழியம் டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.